Experience your dream retirement life for a day.
ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிரான உக்ரைனின் தற்காப்பு நடவடிக்கைகளை அமெரிக்கா ஆதரிக்கிறது என்றும் உக்ரைன் இல்லாமல் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை இல்லை என்றும் கமலா ஹாரிஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமெரிக்காவில் இருக்கும் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், ஐநா சபை மற்றும் உக்ரைன் இல்லாமல் போரை முடிவுக்கு கொண்டு வருவது சாத்தியமற்றது. ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் இப்போது அதிபராக இருந்திருந்தால் ரஷ்ய அதிபர் புதின் இந்நேரம் கீவ் நகரில் இருந்திருப்பார். இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதிலிருந்து அமெரிக்கா ஒருபோதும் பின்வாங்காது. ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிரான உக்ரைனின் தற்காப்பு நடவடிக்கைகளை ஆதரிக்கிறோம். உக்ரைன் இல்லாமல் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் போர் குறித்து பேசிய அவர், அமெரிக்க மக்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையே ஒரு நல்ல நட்புறவு இருக்கிறது. இஸ்ரேல் தலைமையில் ராஜதந்திர ரீதியாக செய்யும் வேலை அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கைகளை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு தொடர் முயற்சி என்று கூறினார். மேலும் தங்கள் கட்சியின் கொள்கை மற்றும் பொருளாதார திட்டங்கள் அமெரிக்க பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் என்று குறிப்பிட்ட அவர், டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வரும் கொள்கைகள் அமெரிக்காவை பலவீனப்படுத்தும் என்றும் விமர்சித்துள்ளார்.